அத்தியாயம் பதினொன்று தொடர்கிறது. ஒரு கருத்தை பிறர் கூறி அறிந்து கொள்வதைக் காட்டிலும் தாமாகவே புரிந்து கொள்வதைத்தான் அனைவரும் விரும்புவார்கள். சுவாமி அத்தகைய வழியில் சென்று கிராமவாசிகளுக்கு சத்திய நிலையை உணர வைத்தார். சுவாமி, குழந்தாய், இவ்வுலகம் முழுவதும் மாயை சூழ்ந்துள்ளது. ஆனால் ஆத்மா ஒன்றுதான். மாயை என்பதிலிருந்து விடுபட்ட பரபிரம்மமாகும். இந்த சத்தியத்தை ஆதி சங்கராச்சாரியா சுவாமி தனது சீடர்களுக்கு எடுத்து கூறி அவர்களை வழி நடத்தினார். நீங்கள் எல்லோரும் எப்போதும் அழியாத ஆத்மாவை தரிசித்து ஆனந்தமாக இருங்கள் என்றார். கிராமவாசிகள் ஸ்ரீ வீரபிரம்மேந்திர சுவாமியிடம் நீண்ட நாட்களாக கேட்க நினைத்தவற்றை கேட்டனர். சுவாமியும் அவர்களுக்கு புரியும் வண்ணம் கேள்விகளுக்கு ஏற்ற பதிலை எளிமையாக உரைத்தார். அவர்கள் கேட்ட அக்கேள்விகள் நம் அனைவரின் உள்ளத்திலும் பல சமயங்களில் எழுகின்ற கேள்விகளாகும். இப்போது அதற்கான விடையை தெரிந்து கொள்ளும் தருணம் வந்துவிட்டது. சுவாமி, இப்பிரபஞ்சத்தின் தோற்றம் குறித்து பலருக்கும் புரியாத புதிராகவே இன்று வரை இருந்து வருகின்றது. பல்வேறு குருமார்கள் இப்பிரபஞ்ச தோற்றம் குறித்து பல கருத்துக்களை கூறியுள்ளனர். ஆனால் அவற்றில் எது உண்மை என்று எங்களால் உணர இயலவில்லை. நாங்கள் அனைவரும் தங்களின் வாயிலாக இப்பிரபஞ்சத்தின் தோற்றம் எப்படி ஏற்பட்டது, எல்லா தெய்வங்களிலும் முதல் தெய்வம் யார், அத்தகைய ஆற்றல் வாய்ந்த முதல் கடவுளின் தோற்றம் எவ்வாறு இருந்தது, இவற்றை குறித்து எங்களின் புத்தியில் உணர்ந்து கொள்ளுமாறு எளிமையாக விளக்க வேண்டுகிறோம் என்றனர். சுவாமி சிரித்துக்கொண்டே, நான் இந்த கேள்விகளுக்கு நேரடியாகவே உங்களுக்கு விளக்கம் தருகின்றேன், கவலைப்படாதீர்கள் என்று கூறி பிரபஞ்ச ரகசியத்தை உரைக்க துவங்கினார். சமஸ்கிருதத்தில் அமைந்த ஒரு ஸ்லோகத்தை கூறி அதன் உட்பொருளையும் விளக்கினார். இப்பிரபஞ்சம் முழுவதும் எட்டு வடிவத்தில் அமைந்த பராசன் என்பவற்றால் உருவானது. பராசன் என்று அழைக்கப்படுபவர் சுயம்பு, அதாவது வேறு எவராலும் தோற்றுவிக்கப்படாத தானே எழுந்த உருவமாகும். மகா சக்தியான பர ஈசனிடமிருந்தே இப்பிரபஞ்சமும் அதில் நிறைந்திருக்கும் எல்லா உயிரினங்களுக்கும் உயிரில்லாத வஸ்துக்களும் உருவானது. அவரே பிரம்மா, விஷ்ணு, ருத்திரர், அக்னி, சூரியன், சந்திரன் மற்ற அனைத்தும் ஆவர். அவரே மகாதேவர் என்று அழைக்கப்படுகிறார். கிராமவாசிகளில் ஒருவன், சுவாமி, அப்படியானால் தாம் குறிப்பிட்ட மகாதேவரின் முதல் தோற்றம் எவ்வாறு இருந்தது என்று கேட்டனர். சுவாமி சமஸ்கிருதத்தில் இருந்து ஒரு வரியை மேற்கோளாக சுட்டிக்காட்டி அதன் பொருளை விளக்கினார். ஐ ஐந்து முகங்களும் மூன்று கண்களையும் உடையவரே மகாதேவர் ஆவர். இதை கேட்ட கிராமவாசிகள், அப்படியானால் அவருக்கு தந்தை யார் என்று கேட்டனர். சுவாமி ஒரு ஸ்லோகத்தை கூறி அதன் பொருளை விளக்கினார். இப்பூமி, நீர், நெருப்பு, ஆகாயம், மேகக்கூட்டங்கள் இவற்றை குறித்த உணர்வுகள் இவை எதுவுமே இல்லாத காலத்தில் பிரம்மா, விஷ்ணு, ருத்திரர் மற்றும் நட்சத்திரங்கள் இவை எதுவுமே தோன்றாத சூனிய காலத்தில் பிரணவ மந்திரமான ஓம் என்ற மந்திரம் மட்டுமே ஜோதியின் வடிவில் இருந்தது. அத்தகைய பிரணவ மந்திரமான ஓம் என்ற மந்திர ஓசையில்தான் தலவித நாதம் என்று சொல்லக்கூடிய பத்து விதமான ஒலிகள் உருவானது. அவை பத்து வித வடிவங்களின் மூலம் வெளிப்பட்டன. அவையாவன: சிட்டி சின்னி கைகளால் சின்னி கைகளால் எழுப்பும் ஓசை, மணி ஓசை காண்டா, சங்கின் ஓசை சங்கா, தாள ஓசை தாளா, குழல் ஓசை புல்லாங்குழல், பேரிகை பேரி, மிருதங்கம் மிருதங்கா, இடியோசை மேகநாதா என்ற அற்புத ஒலிகள் ஓம் என்ற பிரணவ மந்திர ஓசையின் மூலம் வெளிப்பட்டதாக கூறினார். இம்மந்திரம் தெய்வீக ஒளியிலிருந்து பெறப்பட்டது. அந்த தெய்வீக ஒளிக்கு முன்னோடி என்று எவரும் இல்லை. அது தானாகவே தோன்றிய ஒளியாகும். அதற்கு ஆதியும் இல்லை, அந்தமும் இல்லை. பரசிவம் என்று சொல்லப்படும் ஜோதி உருவெடுத்து இப்பிரபஞ்சத்தில் தோன்றிய போது அதன் வடிவம் பஞ்சமுகம் என்று சொல்லக்கூடிய ஐந்து முகங்களுடன் திரிநேத்திரம் என்று அழைக்கப்பட்ட மூன்று கண்களுடன் கூடிய சதாசிவ பிரம்மமாக காட்சியளித்தார். அந்த அற்புத காட்சியை வர்ணிக்க வார்த்தைகளே இல்லை. அவரே பரமேஸ்வரரானார். அவரே இப்பிரபஞ்சத்தையும் அதில் நிறைந்த அனைத்தையும் உண்டாக்கியவர். அவரே முதற்கடவுள், முதலும் முடிவும் இல்லாதவர். எங்கும் நிறைந்த சிவமே அந்த பரசிவமாகும் என்றார். சுவாமியின் அற்புத விளக்கத்தை பரவசத்துடன் கேட்டுக்கொண்டிருந்த கிராமவாசிகள், சுவாமி தாம் கூறியது போல அவர் ஐந்து முகங்களை குறித்தும் அதன் தத்துவங்களையும் எங்களுக்கு கூறி பிறவி பயனை அடைய அருள் புரிவீராக என்று வேண்டினார்கள். பஞ்சமுக ஈஸ்வரனின் ஐந்து முகங்களை பற்றி வேதங்களில் கூறியுள்ள உயர்வான விளக்கத்தை நம் சுவாமியின் வாயிலாக அடுத்த அத்தியாயத்தில் காண்போம். குருவின் திருவடி சரணம். அத்தியாயம் பதினொன்று நிறைவு பெற்றது.